கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. இந்த வசனத்தை படிப்போம்னா, அந்த காலத்தில் முதல்ல பூமியில் ஆரம்பித்தோன்னா இந்த கால இந்த வசனம் எந்த சுச்சுவேஷனில் வருது? மனிதன் பூமியில் பெருகிட்டான், ரொம்ப ராட்சச சன்னதி வருது, எல்லா மக்களும் பெருகிட்டு இருக்காங்க, எல்லாரோட எண்ணமும் வேறு, தாறுமாறான எண்ணம், இருதயத்து நினைவின் தோற்றம் எல்லாம் பாவம்னு இருக்குது. அப்போது அந்த நம்ம பூமியில் மனிதனை அழிக்க உண்டாக்கினதை கர்த்தர் மனஸ்தாபப்படுவார். அடுத்த நோவாவை வைத்து பழைய கட்டி ஃபுல் ஜலப்பிரளயத்தை அழிக்கிறார். ஆனால் இதில் ஒரு முக்கியம் பார்க்கணும்னா, அந்த ம அவர் என்ன சொல்லிப்பாருன்னா, அவன் பாவம் செய்கிறான். அழகாக ஆறாவது அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாதே. நம் நினைவில் கூட இன்றைக்கும் நம்ம நினைவில் அநேக பொல்லா போகிறோம். அந்த வேதத்தில் அதை போட்டுக்கணும்னா, அவன் நினைவின் தோற்றம் போடலாம். நம்ம நினைக்கல நினைக்கிறோம் ஒரு விஷயத்துக்கு இவனை கொலை பண்ண மாதிரி, இவனை இது பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல, இதுவே பாவம். நம்ம நினைவின் தோற்றமே பாவம். நினைவில் நம்ம நம்ம வந்து ஒரு ஒரு கொலை பண்ணல, ஆனால் அவனை கொல்லு கூட்டு அவனை கொல்ல நம்ம நினைச்சோம்னா அது பாவம் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த நினைவு அது முதல் சீடு வந்துடுது, இந்த இது இது கிளம்புது ஆக்சுவலாக. அந்த பாவம் இருக்குது. இந்த பாவம் அந்த காலத்தில் பெருகி போச்சு, எல்லாத்தையும் பெருகி போச்சு. அப்போ அந்த சன்னதியை அழிக்கிறார் ஆக்சுவலாக. ஸோ நம்மளும் நம்ம சிந்தனையை பரிசுத்தப்படுத்துவோம், கர்த்தருக்கு பிரியமாக மாற்றுவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.